அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்போ அஞ்சு வேளையை வந்து பள்ளிவாசலில் வந்து இது அழைப்பு கொடுக்குறாங்க, தொழுகைக்காக அழைப்பு கொடுக்குறாங்க.
ஆமாம், தொழுகைக்காக. ம்
அந்த அழைப்போட விளக்கம் என்ன ஜி அது?
கண்டிப்பாக இது அவசியம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இதை குறிப்பாக சொல்லப்போனால் முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் தொழுகைன்னு நினைக்கிறாங்க.
ம் அது தொழுகைன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
என்ன, அதுவே அவங்க வழிபாடு செய்கிறாங்க, தொழுகை நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறாங்க.
ஆ
இது வந்து தொழுகை இல்லை, என்ன, வழிபாட்டுக்கான அழைப்பு தான்.
சரி
நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தொழுகைக்கான அழைப்பு.
ம் ம்
அந்த அழைப்புங்கிறது ஒரு ஒரு இப்போ நபிகள் இது உருவான கதை வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
சரி.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இதை எப்படி மக்களை அழைக்கலாம் அப்படின்னு முத முத அந்த தொழுகை அழைப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ஆலோசனை பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா சொல்கிறாங்க. நெருப்பு மூட்டி மக்களுக்கு தெரிவிக்கலாம், இல்லை மணி அடித்து தெரிவிக்கலாம், இப்படி பல கருத்துக்கள் வருது.
ம்
எதுவும் ஒரு முடிவாகலை. முடிவாகாதனால சரின்னு விட்டுறாங்க. அப்போ அப்போதைக்கு பேசினதோடு நிற்கிது. ஒரு தோழர் மறுநாள் வர்றாரு, வந்து சொல்கிறாரு, கனவுல அவருக்கு வந்து இப்போ இப்போ எப்படி பாங்கு அழைப்பு கொடுக்குறோம், இது மாதிரி அவருக்கு கனவுல காட்டப்படுது. இறைவன் வந்து அந்த மாதிரி ஒரு இதை காட்டுறான்.
சரி. ம்
அதை வந்து சொல்ல வரும்போது இன்னொரு தோழர் யார், உமர் அலிலா இருக்கார்ல, நபிசாசத்துக்கு பிறகு வந்த மூன்றாவது ஆட்சியாளர், நபிசாசத்துக்கு அடுத்தது அபூபக்கர் இருந்தாங்க, அதுக்கப்புறம் உமர் அலிலா வந்தார் இல்லையா, அவர் கனவுலையும் அதே காட்சி வருது.
ம் அரசர். ம் ம் ஓ
அப்போ இவர் சொல்லும்போது ஆமாம் நானும் இதே மாதிரி பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நபிசாசனம் வந்து ரெண்டையும் பொருத்தி பார்த்து அப்போ இது இந்த முறையே நம்ம வச்சுக்கலாம். அவங்க சொல்ல சொல்லும்போது அந்த பாங்குக்கான அழைப்பு கொடுக்குறாங்களே அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அதையே ஏற்றுக்கிட்டாங்க.
ம் சரி.
அப்படி தான் இது உருவானது நபிசாசனம் அவருடைய காலத்தில். முத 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 அந்த அழைப்பு கொடுக்கறதுக்கு யாரை நியமிச்சாங்கன்னு சொன்னால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு.
ம்
அவர் வந்து நம்ம இதில் கூட நாவூர் இனிப்பால பாட்டில் வருமே, பெரியார் பிலாலின் தியாக வாழ்க்கை, அவர் அந்த பாங்கு சொல்கிறது வரும் இல்லையா.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி அவர் வந்து அவரை தான் நியமிச்சாங்க.
ஆ
மற்ற சஹாபாக்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, என்ன அபூபக்கர் ரலியல்லாஹு இருக்காங்க, உமர் ரலியல்லாஹு இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. இவ்வளவுக்கு மத்தியில் இவர் வந்து பிலால் ரலியல்லாஹு வந்து வந்து ஒரு கருப்பு இனத்தை சேர்ந்த, நீக்ரோ இனத்தை சேர்ந்த மனிதர். அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர், அடிமையாக இருந்தவர்.
ஓ
அதுக்கப்புறம் அடிமை தலையிலிருந்து அந்த அவர் அடிமையாக இருந்தப்போ படிய கஷ்டம்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா.
ம் அப்படியாப்பட்ட அடிமையை வந்து பாங்கு சொல்றதை தேர்ந்தெடுக்கிறாங்க.
சுடுமணல்ல அவரை கிடத்துனாங்க. அதை தேர்ந்தெடுத்தாங்க நபிகள் நாயகம்.
பெரிய புரட்சி.
பெரிய புரட்சி.
ஆமாம்,
அதாவது அவரை வந்து யாரும் தேர்ந்தெடுப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. என்ன, இவரை விட உயர்ந்த பதவிகளில் அல்லது உயர்ந்த நிலைகளில் உள்ள பல தோழர்கள் இருக்காங்க இருக்காங்க உயர்ந்த குலத்தாராக நம்ம மக்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க.
உயர்ந்த குலத்தோர் கூட இருக்காங்க.
என்ன, உயர்ந்த குலம்ங்கிறது இஸ்லாம் அடிப்படையில் இல்லை, தங்களை ஆமாம் தங்களை உயர்ந்தவர்களாக நினைத்து கொண்டிருந்த அந்த மக்கள் மத்தியில் இருந்த சஹாபிகளும் இருந்தாங்க.
இல்லை அப்ப
அப்படி இருந்தும் கூட நபிசுல்லாசம் அவர்கள் யாரை நியமிச்சாங்கன்னா இந்த கருப்பு இனத்தை சேர்ந்த அந்த நீக்ரோ அடிமையாக இருந்து விடுதலை பெற்ற அந்த பிலால் ரலியல்லாஹு அவர்களை தான் ரொம்ப உயர்வும் கண்ணியமும் கொடுத்து அவரை தான் முதன் முதலாக இந்த தொழுகைக்கான அழைப்பை கொடுக்க வச்சாங்க. அந்த தொழுகைக்கான அழைப்பு என்ன? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆரம்பத்தில். அல்லாஹு அக்பர்னா இறைவன் தான் பெரியவன், அல்லாஹ் தான் பெரியவன். அல்லாங்கிற வார்த்தைக்கு தமிழ்ல சொன்னோம்னா இறைவன் அல்லது கடவுள். அல்லாஹ்னா நம்ம எல்லாரையும் படைச்ச கடவுளுக்கு பெயர் அரபி வார்த்தையில அல்லாஹ், அவ்வளவுதான்.
படைத்தவன்
என்ன, அதுக்காக அல்லாங்கிற வார்த்தை அரபு நாட்டுக்கு மட்டுமோ அல்லது முஸ்லிம்களுக்கு மட்டுமோ சொந்தமான கடவுள் இல்லை. அல்லான்னா அரபியில இறைவன், நம்மளை படைச்ச ஒரு கடவுள் இருக்காம்பா நம்ம சொல்றோம்ல, எல்லாம் படைச்ச ஒருத்தன் இருக்காம்பா பாத்துக்கிறான்னு சொல்லுவோம்ல, அந்த வார்த்தைக்கு சமமான வார்த்தை தான் அல்லாங்கிறது. அதனால முஸ்லீம் அல்லாத மக்கள் என்ன நினைச்சுக்கிறாங்க, அவங்க அல்லாஹ் வணங்குறாங்கன்னா அது ஏதோ அவங்களுடைய கடவுள், அவங்களுக்கு மட்டும் உள்ள சொந்தம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அவங்களுக்கு மட்டும் ஏதோ சொந்த மாதிரி.
அந்த மாதிரி இல்லை, முழு உலகத்தையும் படைச்சவன், வானம் பூமி எல்லாத்தையும் படைச்ச ஒருத்தன் இருக்கான்னு நம்ம நம்புறோம் பாருங்க. அந்த கடவுளுக்கு அரபி வார்த்தை அல்லாங்கிறது, அவ்வளவுதான். ஸோ அந்த அல்லாஹ் அக்பர்னா அல்லாஹ் பெரியவன், அதாவது க இறைவன் தான் பெரியவன், நம்ம எல்லோரையும் விட படைத்த இறைவன் தான் பெரியவன். இந்த இடத்துல ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்லணும், சுவாரஸ்யமான விஷயம். நம்ம பீட்டர் அல்போன்ஸ் இருக்கார்ல, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஆமா பேச்சாளர், அருமையான பேச்சாளர், சிறுபான்மை தலைவராக கூட இருந்தவர்.
ஆமாம், காங்கிரஸ்கார் பேச்சாளர், மிக அருமையான பேச்சாளர்.
அவர் ஒரு முறை சொல்றாரு, சம் ஒரு சம்பவம் சொல்றாரு. இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்காக போவாங்க இல்லையா, அப்போ போகும்போது அவரை வரவேற்று மசூதிகள்ல எல்லாம் நடக்கிற நிகழ்ச்சிகள்ல சால்வை போடும்போது நாராய தக்பீர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்போ அவர் கேட்கிறாரு அந்த தோழர்கள்ட்ட, நம்ம நண்பர்கள்ட்ட, அல்லாஹ் அக்பர்னா என்னப்பா அர்த்தம் அப்படின்னு கேட்கிறாரு. அல்லாஹ் அக்பர்னா கடவுள் பெரியவன், இறைவன் தான் பெரியவன் அப்படின்னு நம்ம சொல்றோங்க.
இறைவன் பெரியவன்,
அப்படியா, இதுதான் சொன்னா எனக்கு கூட அதுல அப்செக்ஷன் இல்லையே, அதாவது கடவுள் தான் பெரியவன் அப்படின்னு சொல்றதுல எனக்கு எனக்கு கூட அப்செக்ஷன் இல்லை அப்படின்னு சொன்னதாக அவர் சொல்லுவார்.
யாருக்குமே அப்ஜெக்ஷன் இல்லை.
இது வந்து மக்களுக்கு தெரியாததுனால, இன்னொரு பாஷையில இருக்கிறதுனால, அரபு மொழியில இருக்கிறதுனால மக்களுக்கு வந்து தெரியல.
அது சரி, தெரியல.
முஸ்லிம்கள்ல கூட நிறைய பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஆக இது வந்து அல்லாஹ் அக்பர்னா நம்மை படைத்த அந்த இறைவன் அவன் தான் பெரியவன், அது மாதிரி நாலு முறை சொல்றோம். அப்புறம் அஷத் அல்லா இலாஹ இல்லல்லா, இந்த வணக்கத்திற்குரியவன் அவன் ஒருத்தன் தான், அந்த இறைவன் ஒருவன் தான்ங்கிறது நான் சாட்சி கூறுகிறேன்.
இறைவனை தவிர வேறு கடவுள்.
ஆம், இறைவனை தவிர வேற யாரும் இல்லை, அப்ப நான் சாட்சி. அஷஹதுன்னா நான் சான்று பகர்கிறேன், நான் சாட்சி சொல்கிறேன் அர்த்தம். அப்ப வணக்கத்துக்குரியவன் இறைவன் ஒருவன் தான் சொல்லி நான் சாட்சி சொல்கிறேன்.
அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் ரெண்டு முறை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அஷஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க இல்லையா, அவர் வந்து இறைவனுடைய தூதராக இருக்கிறார், இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதராக இருக்கிறார்னு சொல்லி நான் சாட்சி பகர்கிறேன். நம்ம அதை வந்து என்ன சொல்றோம், நான் ஏற்றுக்கொள்றேன்னு சொல்றோம், நான் பிரகடனம் பிரகடனப்படுத்துறேன், நான் அதை உண்மைப்படுத்துறேன், நான் அதை சான்று பகர்கிறேன்.
ஏற்றுக்கிறோம்.
அதுக்கடுத்து அண்ணன் அஷஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் ரெண்டு முறை சொல்லுவாங்க. ஹையால சலா, ஹையால சலான்னா தொழுகைக்காக வாருங்கள், இதுதான் அழைப்பு. இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா ஆரம்பத்தில், இதையே தொழுகைன்னு நினைச்சுக்கிறாங்க நம்ம சகோதரர்கள் சில பேர், அது மாரி இல்லை, இது தொழுகைக்கு வாருங்கள் அப்படின்னு கொடுக்கக்கூடிய அழைப்பு.
இல்லை இல்லை.
ஹையால சலா, சலான்னா தொழுகை, ஹையாலன்னா அதன் பக்கம் வாங்க, விரை விரைந்து வாங்க.
ம் ம்
ஹையாலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள், அதாவது இறைவனை வணங்குவதில் தான் வெற்றி இருக்கிறது, அதனால அந்த வெற்றியின் பக்கம் வாருங்கள் அப்படின்னு ரெண்டு முறை சொல்றோம்.
அடடடா.
முதல் ரெண்டு முறை என்ன சொல்றோம், இறைவனை இந்த தொழுகையின் பக்கம் வாருங்கள் சொல்றோம். அதுக்கு அடுத்து ரெண்டு முறை சொல்றோம், வெற்றியின் பக்கம் வாருங்கள், இந்த இறைவனை வணங்குவதில் வெற்றி இருக்கிறது, அதன் பக்கம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். அடுத்தது ஹையல் ஃபலா, ஹையல் ஃபலா, மறுபடி அல்லாஹ் அக்பர் அல்லாஹ், மீண்டும் ஒரு முறை சொல்றோம், இறைவன் தான் பெரியவன், அல்லாஹ் தான் பெரியவன் சொல்றோம். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்னா வணக்கத்துக்குரியவன் அந்த இறைவனை ஒருவனை தவிர வேற யாரும் இல்லை.
இல்லை இல்லை.
இதுதான் ஆமா அழைக்கக்கூடிய அழைப்பு.
ஸோ அஞ்சு வேலையை வேலை வேலையாக தொழுகைக்கு அழைக்கக்கூடிய செய்தி. சரி ஜி, இப்போ உலகம் முழுக்க எத்தனை பள்ளிவாசல் மசூதிகள் இருக்கு ஜி?
ம் உலகம் முழுவதும் பார்த்தீங்க, இப்போ தான் நான் அந்த நெட்டில் பார்த்தேன், அதாவது மூணு புள்ளி ஆறு மில்லியன் சொல்கிறாங்க.
ம்
மூணு புள்ளி ஆறு மில்லியன்னா முப்பத்தி ஆறு லட்சம், முப்பத்தி ஆறு லட்சம் பள்ளிவாசல்கள்.
சரி, பள்ளிவாசல்கள். சரி,
அதாவது இதுவரை பதியப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யாமல் இன்னும் கூட இருக்கலாம் இருக்கலாம்.
எக்கச்சக்கமாக இருக்கலாம். ம் ம்
அந்த கணக்கில் வந்தது பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஆறு மில்லியன் சொல்கிறாங்க. முப்பத்தி ஆறு லட்சம். இந்த முப்பத்தாறு லட்சம் பள்ளிவாசல் வந்து உலகம் முழுவதிலையும் இருக்கு.
ஆமாம்.
அப்போ இந்த உலகம் முழுவதிலையும் நேரம் வித்தியாசப்படுது. இப்போ இன்னைக்கு நம்ம நம்ம இங்கே வந்து இரவு எட்டு மணி எட்டரை மணிக்கு இருக்கிறோம், சாயந்தரத்தம் இருக்கும், இன்னொரு ஊரில் இன்னொரு நைட் இருக்கும்.
ஒரு ஊரில் சாயங்காலம், ஒரு ஊரில் நைட்டு.
இதில் வந்து அமெரிக்கா போன்ற நாடுகளில் பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் வித்தியாசம் இருக்குது. அப்போ பகல் நேரமாக இருக்கும் எட்டு மணி ஒம்பது.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த பாங்கு சவுண்டு வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் உலகம் ஃபுல்லாக ஒழிச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ உலகம் முழுவதும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு.
ஓ ஆ
ஏன்னா உலகம் முழுவதிலையும் முஸ்லிம்கள் இருக்கிறாங்க.
ஆமாம்,
உலகம் முழுவதிலையும் கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம் மசூதிகள் இருக்கு, பள்ளிவாசல் இருக்கு.
பள்ளிவாசல்கள் இருக்குது.
அந்த பள்ளிவாசல்ல ஒவ்வொரு நேரமும் அழைக்கப்படுது. ஒரு நாளைக்கு அஞ்சு முறை. அப்ப என்னாச்சு, ஒரு நாளைக்கு அஞ்சு முறை அழைக்கப்படுதுங்கிறப்போ உலகம் முழுவதிலையுமே எல்லா நேரங்களிலுமே கிட்டத்தட்ட அந்த தொழுகைக்கான அழைப்பு கொடுக்கப்படுது. மக்கள் வந்து அதற்கு செவி செவி ஏற்கணும். அதாவது இறைவனின் பக்கம் வாருங்கள், தொழுகையின் பக்கம் வாருங்கள், அதில் தான் வெற்றி இருக்கு, வெற்றியின் பக்கம் வாருங்கள்ங்கிற அழைப்பு கொடுக்கப்படுது.
இருபத்தி நாலு மணி நேரமும் ஒழிச்சிக்கிட்டே இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுத்து.
இறைவனோட இதில் மிக அற்புதம்.
ஆமாம், அதை சொல்லுவாங்க. அந்த இவர் ஆம்ஸ்ட்ராங் இதில் பார்த்தப்போ சவுண்டு கேட்டதாக கூட சொல்லுவாங்க.
ஆமாம்,
அப்படி வாய்ப்பு இருக்குது, அது கன்ஃபார்மான செய்தி இல்லை. இருந்தாலும் ஏன்னா உலகம் பூரா இருந்து அந்த சவுண்டு வெளியில் போகிறது தானே செய்யுது. அப்போ வந்து உலகம் முழுவதிலையுமே இருபத்தி நாலு மணி நேரமும் கிட்டத்தட்ட, ஏன்னா அஞ்சு வக்து தொழுகை இருக்கு. அப்போ முப்பத்தாறு லட்சம் பள்ளிவாசல் இன்ட்டு அஞ்சு பார்த்துக்கோங்க, எவ்வளோ போகுது. அப்போ உலகம் முழுவதுலையும் டைம் வேரியேஷன் ஆகுது. அப்போ ஒரு இடத்துல சுபுடைய பாங்கு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இன்னொரு இடத்துல லொஹருடைய அழைப்பு கொடுக்கப்படும், இன்னொரு இடத்துல அசரு, இன்னொரு மகரிபு இஷாவுடைய அழைப்பு கொடுக்கப்படும்.
மகரிபு
அப்போ பார்த்தா உலகம் முழுவதிலையுமே இந்த தொழுகைக்கான அழைப்பு கொடுக்கப்படுது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
மிகப்பெரிய செய்தி.
ஆமாம்,
இந்த விஷயங்கள் வந்து அதாவது மாற்று மதத்தவர்கள் மட்டுமல்ல, நம்முடைய இஸ்லாமியர்கள் கூட நிறைய பேர் வந்து விளக்கம் தெரியாமல் இருக்காங்க.
ம், இருக்கலாம்.
ஸோ இந்த பேட்டி மூலமாக நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ரொம்ப மிக அழகாக விளக்கி சொன்னீங்க. ரொம்ப நன்றி ஜி.
அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி. அலைக்கும் அஸ்ஸலாம்.
துவா செய்யுங்க ஜி.
அல்லாஹ் போதுமான. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.